வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 11 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி, அதாவது நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே ஒரு மெலிந்த சுழற்சி இருந்தது, அது அப்படியே செயலிழந்து விட்டது. இருந்தாலும் ஏற்கனவே தென்னிந்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் வங்கக்கடலின் வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியும் ஆந்திர பிரதேசம் தமிழ்நாடு எல்லையோரம் நீடித்துக் கொண்டிருந்தது நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவை ஒன்றிணைந்து தற்பொழுது வங்கக்கடற்பகுதிகளில் தீவிரமடைந்திருக்கு. தென்னிந்திய நிலப்பகுதினா கர்நாடகா ஆந்திர பிரதேச நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி வங்கக்கடற்பகுதிக்கு வந்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்திருக்கு. இதனால வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தடையாக இருந்தது. இப்போ வட இந்திய நிலப்பகுதியில் இருப்பது கடலுக்குள் மேல் வந்த காரணத்தினாலே வட இந்திய அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் நுழைவதற்கு சாதகம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் மேற்கு காற்றும் வெப்பமடைந்து வந்தது. நேற்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் உச்சபட்ச வெப்பமாக இருந்திருக்கும் ஈரோடெல்லாம். அதில் வெப்பத்தின் காரணமாக லேசாக்கி மேலெழுந்த நீராவி, வடமேற்கு நீராவி எல்லாம் வடகடலோரம் முதல் திருவள்ளூர் மாவட்டத்தோட ஊத்துக்கோட்டை முதல் புதுக்கோட்டை மாவட்டம் வரைக்கும் இணைந்து குளிர்விக்கும் அமைப்பாக காற்று சுழற்சி செயல்பட்ட காரணத்தினாலே நல்லதொரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் தொடங்கி நல்ல மழைப்பொழிவை, மிக கன மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தற்பொழுது டெல்டா மாவட்டங்களின் மிக முக்கியமான சில அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் இன்னும் பொழுது விடியும் வரை இந்த மழைப்பொழிவு தொடரும். பொழுது விடிந்தும் 8-9 மணி வரைக்கும் இந்த தூறல் தொடர்ந்து கொண்டிருக்கும். திருச்சி வரை கூட மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திருச்சி, கடலூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள், காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட கடலோர பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை இன்னும் கொடுத்து கொண்டிருக்கிற வேளையில், பொழுது விடிந்தும் தொடரப்போகிற நிலையில காலை 8 மணிக்கு மேல் தீவிரம் குறைந்து 9-10 மணிக்கு மேல் மேலும் குறைந்து பிறகு தெளிவடைந்துவிடும், நின்றுவிடும் மழை. இருந்தாலும் மீண்டும் மழை வரும். அது தொடர்பாக விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறேன். இதில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் டெல்டா மாவட்டங்கள், அதன் சுற்றியுள்ள பகுதிகள், மேலும் கிடைக்கப்பெற்ற சில தகவல்களை, அதாவது மழைப்பொழிவு தகவல்களை மட்டும் பதிவு செய்கிறேன்.
Thopputhurai Vedaranyam அருகே இருக்கக்கூடிய தோப்புத்துறை 72 மில்லிமீட்டர், நாலு வேதபதி 76 மில்லிமீட்டர், பஞ்சநதிகுளம் நடுச்சேத்தி 82 millimetre, Chettippulam 112 millimetre, Moolakkarai 77 millimetre, Edaiyur 82 millimetre, Thagattur 43 millimetre, Thiruthuraipoondi 76 millimetre, Pirinjimulai அதாவது எட்டுக்குடி திருக்கோளைக்கு அருகில் இருக்கக்கூடிய 71 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் 84 மில்லிமீட்டர், திருவாரூர் அதாவது பிரிஞ்சிமூலை என்பது வேளாங்கண்ணி திருத்துறைப்பூண்டி சாலை சீராவட்டம் மற்றும் 71 millimetre, Nagapattinam 84 millimetre, Thiruvarur 76 millimetre, Thirumarugal 81 millimetre, Thirukkannapuram 100 millimetre, Nachiyar Koil 93 millimetre, Kabisthalam 80 millimetre, மேலும் திருவாரூர் 76, கமலாபுரம் 50 மில்லிமீட்டர், மன்னார்குடியில் மட்டும் 30 மில்லிமீட்டர் மிக குறைவு. ஏன்னா அதற்கு முன்பே 111 மில்லிமீட்டர் 2 நாட்களுக்கு முன்பு பெய்த காரணத்தினால இங்கு சற்று குறைவு, குளிர்ச்சி தன்மை இவையெல்லாம் அந்த வானிலை அமைப்பு செட்டாகி இருக்கிறது. மேலும் திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரத்தில் கூட 70 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சிங்கப்பெருமாள் கோவில், அதாவது தாம்பரத்திற்கும் செங்கல்பட்டுக்கும் இடைப்பட்ட சிங்கப்பெருமாள் கோவில் 114 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் முட்டம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவிரி கரையோரத்தில் 110 மில்லிமீட்டர் மணல்மேடு, சமயபுரம் 102 மில்லிமீட்டர். இப்படி நிறைய மழை. சென்னைக்குள்ள மட்டும் 20 மில்லிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட மழைப்பொழிவை விட இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு அறிக்கையெல்லாம் கிடைக்கப்பெற வேண்டியிருக்கிறது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் இதெல்லாம் இன்னும் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அறிக்கை வந்ததும் சமர்ப்பிக்கிறேன். வானிலை அறிக்கைக்குள் போவோம். இப்பொழுது ஆந்திர பிரதேசத்தை ஒட்டிய, அதாவது தமிழ்நாடு ஆந்திர பிரதேச எல்லையை ஒட்டிய வங்கக்கடற்பகுதிக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சியானது மேற்கு வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாட்டில் குவித்து காற்று சுழற்சி வளிமண்டலத்தில் குளிர்விக்கும் காற்றை அனுப்பி தமிழ்நாட்டில் குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. டெல்டா முதல் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் வரைக்கும். இப்போ இந்த காற்று சுழற்சி மிக வேகமாக ஆந்திர பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும். ஆந்திர பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் இரு காற்று இணைவு என்பது கடலூர் மாவட்டத்திற்கு வடக்கே நடைபெற்று கொண்டுதான் இருக்கும், நடைபெற்று கொண்டே இருக்கும். இதனால மழைப்பொழிவு இன்றைக்கும் உண்டு, நாளைக்கும் உண்டு. 13ஆம் தேதி வரை மழை வாய்ப்பு இருக்கிறது வடகடலோரம் வடபுல் மாவட்ட பகுதிகளில், ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதிகளில்.
இப்பொழுது தூறல் தூறிக்கொண்டிருக்கிற நிலையில, அதாவது இது நேற்று மாலை கிளம்பிய வெப்ப நீராவி, இந்த மாலை கிளம்பிய வெப்ப நீராவி இந்த அதிகாலை வரைக்கும் வந்தடைந்திருக்கிறது. குளிர்விக்கும் மேலடுக்கு சுழற்சி குளிர்வித்துக் கொண்டிருக்கிறது. இரவில் சூரியன் இருக்காது என்பதன் காரணமாக வெப்ப நீராவி மேலடுக்கிலே வருவதற்கு வாய்ப்பில்லை. இதனால இந்த மழைப்பொழிவு நின்றுவிடும். மீண்டும் வெயில் வந்ததும் வெப்பமடைய வெப்பமடைய மதியத்திலிருந்தே மீண்டும் மேகங்கள் கருக்க தொடங்கும். டெல்டாவு கூட தொடங்கும். காலை 10 மணிக்கு விலகினாலும் 8 மணிக்கு விலகும், 10 மணிக்கு முழுமையாக விலகினாலும் மீண்டும் மதியம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் ஆங்காங்கே கருக்கள் தொடங்கி மதியம் 2:30 3 மணிக்கெல்லாம் மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். எங்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மேற்கு மாவட்டங்கள்ல இருந்தே மழைப்பொழிவு தொடங்கி வர வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு மதியம் 1 மணிக்கு ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது ரொம்ப பெரிய மழை இல்லை, அதாவது அங்கே கோவில் திருவிழாக்கள் இருக்கு, அச்சப்பட வேண்டாம், அது பெரிய மழை கிடையாது, லேசான மழை மதியம் ஒரு 1 மணி 2 மணிக்குள்ளே வரலாம். பிறகு திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகள், மேலும் மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, சோழவந்தான் இந்த பகுதி, விருதுநகர் மாவட்டத்தோட ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வெம்பக்கோட்டை இந்த பகுதி, அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே, டெல்டா மாவட்டத்தில் ஆங்காங்கே இன்றைக்கு மதியம் மழை வரும். பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலையும் நாமக்கல் மாவட்டத்திலையும் மழை உருவாகும். அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்திலையும் மழை உருவாகும் இன்றைக்கு மதியம். இன்றைக்கு திங்கட்கிழமை மதியம் 11 மணிக்கு இந்த அறிவிக்கப்பட்ட இடத்துல மதியம் மழை உருவாகும். பெரிய மழை இருக்காது. அந்த மழைப்பொழிவு இன்றைக்கும் டெல்டாவிற்கு மாலையில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. டெல்டா மட்டுமல்ல, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இங்கெல்லாம் இன்றைக்கு மாலையில் மழை இருக்கு. அது இரவிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் வட கடலோர மாவட்டங்களில் கொடுக்கும். ஆனால் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நீடிக்காது. இன்றைக்கு பெய்தது போலவே விடிய விடிய பெய்கிறது. நீடித்த நின்ற மழை பொழிவெல்லாம் கிடையாது. வரும், பெய்யும், போயிட்டே இருக்கும். அப்படித்தான் மழை. காரணம், காற்று சுழற்சி விலகிவிடும், வெப்ப நீராவி திசை மாறி ஆந்திர பிரதேச கடற்கரையோரமாக போய்விடும். தமிழ்நாட்டில் உயரக்கூடிய வெப்பத்தால் மட்டும் கொஞ்சம் மழை இருக்கும். இருந்தாலும் குளிர்விக்கும் அமைப்பு நேற்றைய தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய மழையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளிர்விக்கும் அமைப்பு தான் கடலோர வளிமண்டல சுழற்சி கொஞ்சமாக இங்கே வந்து குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தும். பெரிய மழை இருக்காது தமிழ்நாட்டிற்கு. இருக்கும் மழை இன்றைக்கு மழை இருக்கும், நேற்று போல் இருக்காது, நேற்று போல் இருக்காது. இன்றைக்கும் மழை இருக்கும். ஈரோடு தொடங்கி கடலூர், கொடைக்கானல் தொடங்கி டெல்டா, மற்றும் திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள். அடுத்தபடியாக நாளை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதிகாலை வரைக்கும் வடகடலோரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாளை அதிகாலை வரைக்கும். ஆனால் டெல்டாவிற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஒரு முறை மட்டுமே வரும். ஆனால் இன்னும் ஒன்றே ஒன்று, கடலிலே காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கடலிலே இரு காற்று இணைவு நடைபெறும். இப்போ வேதாரண்யத்திலிருந்து கிழக்கே பார்த்தீங்கன்னா கடலிலே கடுமேகம் இருக்கும், கருமேகம் இருக்கும், மழை பொழிவு கடலிலே இருக்கும், கரையில் இருக்காது. மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் பொழுது கடலுக்குள்ள மீன் மழை இருக்கும், கடலுக்குள்ள இடிமழை இருக்கும், ஆனால் கரையில் இருக்காது. கடலுக்குள்ள 24 மணி நேரம் மழை இருக்கும். காரணம், இருகாற்று இணைவு கடலுக்குள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சென்னைக்கு கிழக்கே பார்க்கும் பொழுதும் கருமேகம் கடலிலே இருக்கும், மழை கடலுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலை 3 நாட்களுக்கு தொடரும். தமிழ்நாட்டில் மேலும் நாளைக்கு 12ஆம் தேதியும் மழை உண்டு. ஆனால் அது டெல்டாவிற்கு தராது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த கொடைக்கானலிருந்து டெல்டாவிற்கும் புதுக்கோட்டைக்கும், ஈரோட்டிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும். ஆனால் நாளை ஈரோட்டிற்கு வடக்கே, ஈரோடோட வடக்கு ஓரம்னு சொல்லலாம், கர்நாடக எல்லை ஓரம் மலைப்பகுதி, பர்கூர் மலைப்பகுதி மற்றும் மைசூரு மற்றும் கர்நாடக பகுதி, பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாளையெல்லாம் இங்கே தான் மழை பெய்யும். நாளை மாலை இரவிலே சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தோட வடக்கு தம்மம்பட்டி, சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டிக்கு வடக்கே வாழப்பாடி, ஆத்தூர் மற்றும் கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய ஊத்தங்கரை மற்றும் அப்படியே கர்நாடக எல்லையோர ஒசூர் பகுதி, தேன்கனிக்கோட்டை பகுதி, அஞ்செட்டி பகுதி, இப்படியே வேப்பனப்பள்ளி பகுதி, அப்படியே குப்பம் பகுதி, நகரி மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட பெரும்பாலான பகுதிகள், ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், அப்படியே செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்களுக்கு தான் நாளை மழை இருக்கும். புதுச்சேரிக்கு, அதாவது கடலூருக்கு தெற்கே வாய்ப்பில்லை நாளை. இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த டெல்டாவிற்கும், அதுவும் சிறிது நேரம் மழைப்பொழிவு மாலை இரவிலே. அடுத்தபடியாக 13ஆம் தேதியும் மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு பெய்வது, அதாவது நாளை பெய்வது போல 13ஆம் தேதி இருக்காது. அதாவது 12ஆம் தேதி பெய்வது போல 13ஆம் தேதி இருக்காது. ஆனால் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இல்லை, அதாவது குறைவான பரப்பில் பெய்தாலும் அழுத்தமான மழை இருக்கலாம் ஆந்திர எல்லையோரத்தில். காரணம், தீவிரமடைந்து செயல்படக்கூடிய அந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினத்திற்கும் மசூலிப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா வழியாக இந்த நிகழ்வு உள்நோக்கி நகரும் என்பதனால 13ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கு தீவிரமடையும். இருந்தாலும் இரு காற்று இணைவில் கொஞ்சம், அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி இப்போ வந்து கோவாவில் இருக்கிற காற்று வந்து புதுச்சேரிக்கு வடக்கே வரும், மும்பையிலேருந்து வரக்கூடிய காற்று சென்னை அருகே வரும். ஆனால் டெல்லியிலேருந்து வரக்கூடிய காற்று நெல்லூர் மற்றும் இந்த பகுதிக்கு வரும். அதாவது சுழலும் பொழுது இந்த வெப்ப நீராவி அதிக தொலைவிலிருந்து வரும் பொழுது அதிகமான வெப்பம், விடிய விடிய மழைப்பொழிவெல்லாம் இருக்கும் ஆந்திர பிரதேசத்தில். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ மங்களூரிலிருந்து கிளம்பக்கூடிய காற்று தான் புதுச்சேரி மற்றும் அதற்கு வடக்கு புறம் வரும் என்பதனால கொஞ்ச நேரத்தில் பெய்து கொஞ்ச நேரத்தில் நிறைவடைந்து விடும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அதனால வரக்கூடிய புதன்கிழமையும் மழை இருக்கு வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கு. வரக்கூடிய வியாழக்கிழமை 14ஆம் தேதி கூட மழை இருக்கிறது வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளுக்கு. சரியா சொல்ல போனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு, மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் அதாவது பெரும்பாலான இடங்கள் ஆங்காங்கே குறைவான மழை. நாளை மயிலாடுதுறைக்கு வடக்கே தான் கடலூர் உள்ளிட்ட அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறையை விட கடலூருக்கு வடக்கே தான் நல்ல மழைப்பொழிவு உறுதியாக இருக்கும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரைக்கும் வடகடலோரம் இருக்கு. வியாழக்கிழமை 14ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி, ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழை பெய்யும்? ஊரெல்லாம் சொல்கிறீர்கள், எங்கள் ஊருக்கு பற்றி சொல்ல மாட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் இதோ அறிக்கை. தென்மேற்கு பருவமழை இப்பொழுது தீவிரமடைய போகிறது. ஆந்திர பிரதேசம் கரை கடந்து தெலுங்கானா வழியாக உள்ளே நகரக்கூடிய இந்த நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக உள்ளே ஈர்க்கப் போகிறது. இதனால மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய மாத இறுதி வரை கொடுக்க போகிறது. ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அந்த நாள் ஒரு சில ஓரிரு நாள் தான் இருக்கும். மாத இறுதி வரையும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இதனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இறங்குமுகத்துக்கு சென்ற அல்லது உபரி நீர் திறக்காமல் நிறுத்தப்பட்ட முழு கொள்ளளவில் இருக்கக்கூடிய அணைகளுக்கு மீண்டும் உபரி நீர் திறக்கும் அளவிற்கு தண்ணீர் வரும். நிரம்பாத அணைகளை நிரப்பும். சீரான மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளில் கொடுத்து கொண்டிருக்கும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் முதலிடத்தை நீலகிரி பிடிக்கும். அதை விட கூடுதல் மழைப்பொழிவை காவிரி நீர்பிடிப்புகள் பிடிக்கும் பகுதிகள் பிடிக்கும். அதை விட கூடுதல் மங்களூர், உடுப்பி உள்ளிட்ட பகுதிகள் பிடிக்கும். ஆகவே கண்டிப்பாக மழைப்பொழிவு மாத இறுதி வரை இருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் இப்போ உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு பிறகு மேலும் 2 நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு பகுதியை நோக்கி நகர இருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக இந்த மாத இறுதி வரை வடகடலோரம், ஆந்திரா, தெற்கு, அதாவது பிற மாவட்டங்களுக்கு இருக்கும். தென்மேற்கு பருவமழை பெய்கிற இடத்துல இருக்கும். அங்கிருந்து சாரல் வரும், தூறல் வரும், இதமான வெப்பநிலை இருக்கும் என்பதனால பெரிய அளவிலே தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழைப்பிடிப்பு இந்த மாத இறுதி வரை பெரிதாக இருக்காது. இருந்தாலும் இடையிடையே குழப்ப வானிலை, லேசான மழை, மிதமான மழை எல்லாம் இருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் அவ்வப்பொழுது மாறி அமையக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி செட் ஆகும் பொழுது அன்றைக்கு அன்றைக்கு வானிலை அறிக்கையை வழங்குகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மேற்கு தொடர்ச்சி மலை காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகளுக்கும் இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் அது அமையும். அது எப்பொழுது என்பதை வரக்கூடிய நாட்களிலே அறிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.